அவர் நடத்துறாருங்கிற நம்பிக்கையில நடக்கிற உள்ளமே இந்த கால எனக்கு ஆவியான இந்த வார்த்தையை சொல்ல ஏவுகிறா நீ கேட்ட காரியம் நடக்க போகுது நீ கேட்ட காரியம் நடக்க போகுது சாதாரணமாய் அல்ல மகிமையாய் மகிமையாய் நீ கேட்ட காரியம் நிறைவேற போகிறது ரேமரா சந்தலரியாதரா ஆம இந்த காலையில் ஆவியானவர் ஒரு பகுதியை திடீர் நாடும் ஞாபகப்படுத்தினார் இந்த வார்த்தை எனக்குள் இடைபெற துவங்கினது இந்த வார்த்தை பேசும்படி ஆவியானவர் நான் இந்த பகுதியை முன்வைக்கிறேன் தெரிந்த பகுதி யோசுவா பதினைந்தாவது அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனம் வரையிலும் ஒரு சம்பவம் நமக்கு தெரியும் காலேவ் தனது மகள் அக்சாலுக்கு செய்த ஒரு காரியம் பதினேழாவது வசம் சொல்லப்படுகிறது அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்தினியில் அதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரதி அக்சாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் பதினெட்டு அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வழியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் இடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள் காலை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றால் பத்தொன்பதாவது வசனம் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றால் அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்த பல முறை இந்த வார்த்தைகளை தியானித்து இருக்கிறோம் இந்த மேடையிலே பல செய்திகள் இந்த பகுதியில் இந்த காலையில் ஆவியானவர் சொல்ல சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன் இந்த பதினாறு பதினேழு என்பது அக்சால் தீர்மானித்த காரியம் அல்ல அக்சால் கேட்ட காரியம் அல்ல இது தகப்பன் செய்கிற காரியம் ஆமையன் இப்படி கீரியா செப்பேரை பிடிச்சிட்டு வரவங்களுக்கு என்ன மேரேஜ் பண்ணி கொடுங்கான் தகப்பனேன்னு சொல்லி அக்சால் கேட்கவில்லை அக்சால் எவ்வளவு கனவோடலாம் இருந்திருப்பாங்கல்ல திடீர்னு அப்பாவே ஒன்று டிசைட் பண்றாரு ஒண்ணு அவரே வாய விட்டாரு இப்படி பிடிச்சிட்டு வரவனுக்கு நான் என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன் இது எல்லாமே உள்ளிருந்து பார்த்துட்டு இருந்திருப்பா யோசித்து யோசிச்சிருப்பா நான் கேட்டேன் நான் இது உங்கள்கிட்ட நான் நான் கேட்டேனா அப்பா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சைலண்டா இருந்துட்டு அப்பா செய்யறார் அப்பா அமைதியாக அதே போல ஒருத்தையும் பிடிக்கிறான் பிடிச்சிட்டு வந்ததும் ஒரு வார்த்தை கூட மகளே இப்படி நான் சொல்லிட்டேன் நான் செய்யட்டுமா கேட்கவே இல்லை அவர் செஞ்சிட்டார் கேட்காம ஒரு காரியத்தை பிள்ளைக்கு செய்கிறார் கேட்காமல் ஒரு காரியத்தை பிள்ளைக்கு செய்கிறார் அந்த பிள்ளை எந்த மறு உத்தரவும் பேசல அவர் கேட்காம செய்ததை ஏற்றுக்கொண்டாள் கேட்காம செய்ததை ஏற்றுக்கொண்டாள் இப்ப அடுத்து ஒரு சாப்டர் வருது இப்ப அவ கேட்கிற ஒன்று நடக்க போகுது அவள் சொல்றா அப்பா கிட்ட நான் ஒன்று கேட்டுட்டு வரேன் கேட்காததை நான் ஏற்றுக்கொண்டேன் இனி நான் கேட்கிற ஒன்று அவட்ட கேட்க போறேன் போய் வயல் நிலத்தை கேட்டதும் தகப்பன் தர மாட்டேன்னு சொல்லலை நீ யார் என்கிட்ட கேட்டு ஒன்று தர்றதுக்கு சொல்லலை அவள் கேட்டது ஒண்ணு ஆனா கொடுத்தது அதிகம் ஆமே இந்த காலை நேரத்துல ஆவியான சபைக்கு சொல்ற வார்த்தை இதுதான் கேட்காத காரியத்தை தகப்பன் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டவளுக்கு இப்பொழுது அவள் கேட்கும் காரியத்தை தகப்பன் எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது கேட்காம சிலது அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு அனுமதித்தமே இன்று சொல்லுகிற வார்த்தை நீ கேட்கும் காரியம் நடக்க போகிறது ஆமே நீ கேட்கும் காரியம் கேட்காதது நீ அனுமதித்த போது நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா இப்ப நீ கேட்கிற காரியத்தை தகப்பன் செய்ய துடிக்கிறார் ஏன் நீ கேட்க போற அவர் கேட்காம செஞ்சதை நான் ஏற்றுக்கொண்ட இப்பொழுது அவள் விரும்பி கேட்கிறா அவள் கேட்டது ஒரு ஆசீர்வாதம் ஆனா அவன் தகப்பன் கொடுத்தது ரெண்டு அதை நான் இப்படி சொல்றேன் அதாவது கேட்ட உடனே தந்தார்னா ஒன்னோட முடிச்சிடும் ஆனா நீங்க கேட்டது ஒண்ணு கேட்காதது ஒண்ணு செய்யறாருனா இனி தரப் தரப்போறது டபுள் போர்ஷனா இருக்கணும்

நீர் காக்கும் வழியில் பாதம் ஒன்றே என் அன்பு சொன்னால் நீர் சொன்னால் ஒரு ஒரு ஐந்து ஐந்து நிமிடங்கள் நீங்க இப்ப செபிக்க போறீங்க விசேஷமா கத்த கேட்காம ஒன்னு அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு நடக்கிற உள்ளங்களுக்கு இன்றைக்கு கத்தில் பேசுறவாது உனக்கு என்ன வேணும் கேளு உனக்கு என்ன வேணும் பதினெட்டு கடைசி தகப்பன் கேட்குற காலை அவனை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் அப்பா கேட்காம நிறைய தந்தீங்க சில பாதையில் நடத்துறீங்க நான் ஏற்றுக்கொண்டேன் இப்ப எனக்கு விருப்பத்தில் ஒண்ணு நடக்கணும் எனக்கு ஒரு ஆசை இருக்கு இது நடந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரை இது நடந்தால் நல்லா இருக்கும்ப்பா என் லைஃப்ல இது தந்திங்கன்னா நல்லா இருக்கும்பா இது என் குடும்பத்துல நிறைவேறு நல்லா இருக்கும்பா உடனே தகப்பன் முடியாதுன்னு சொல்லல தரமாட்டேன்னு சொல்லல தகப்பன் தந்ததை ஏற்றுக்கொண்ட உள்ளமே நீ கேட்டதை உனக்கு தருவா நீ கேட்டதை கேட்டதை உனக்கு தருவா நீ அல்ல ரெட்டி உனக்கு செய்ய போகிறான் முடிந்தால் முழங்கார் படியிட முடிந்தவர்கள் முழங்கார் படியிட்டு மற்றவங்க நீங்க எழும நான் எழும முடியுமானால் முலங்கர் படிக்கிறார் இந்த வார்த்தையை தான் ஆவியானவன் இந்த ஒரே வார்த்தையில தான் இன்னைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார் உனக்கு என்ன வேண்டும் இதை யார்கிட்ட கேட்குறார் தெரியுமா அவர் கொடுத்தது ஏற்றுக்கொண்ட உள்ட அவர் கொடுத்தது ஏற்றுக்கொண்ட உள்ட தகப்பன் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு தகப்பன் இடத்தில் வந்து கேட்குறார் ஆமே தகப்பன் இதை அனுமதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு வயல் நிலத்தை வேற ஒருத்தன்ட்டு போய் கேட்கல அவர் தான் எனக்கு எல்லாமே செய்யணும் எனக்கு வறட்சி அவர் தான் தரணும் எனக்கு வயல் நிலம் அவர் தான் தரணும் எனக்கு எதுனாலும் அவர் தான் செய்யணும் எனக்கு எதுனாலும் என் அப்பா தான் உண்டு லூயா ஆமா எனக்கு எதுனாலும் அவரை தவிர வேற யாரு செய்ய வேணாம் ஆண்டவரை நீங்க தான்ப்பா எனக்கு செய்யணும் இப்ப ஆண்டவர் அப்படிப்பட்ட உள்ளத்தை பார்த்து கேட்கிறார் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேளுங்க கேளுங்க இந்த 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 நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் முடிந்தால் இருக்கிற இடத்துல முடிந்தால் மூலம்தான் படிக்கிட்டு ஆண்டோர் கேட்கிற உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஒரு தகப்பன் ஒரு உலக தகப்பனே தன் பிள்ளைக்கு இப்படி செய்வானானா ஆலை லூயா நீ பிடித்து கொண்டிருப்பது அழிந்து போகிற தகப்பன் அல்ல மாறுகிற தகப்பன் அல்ல நேசம் குறைந்து போகிற தகப்பன் அல்ல உன் விண்ணப்பத்தை தள்ளி போடுகிற தகப்பன் அல்ல ஆமே உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருகிற தகப்பன் அவர் உன் மகிழ்ச்சியா இருக்கிறா நீ சில பாதையில் அவர் நடத்தும் போது ஏற்றுக்கொண்டதை கண்டு அவர் உன்னில் மகிழ்ச்சியா இருக்கிறார்

லோ ராபாலா சந்தலா ரா கபாலா கத ரிபாலமா ஓ தேங்க் யூ சீஸஸ் தேங்க் யூ சீஸஸ் தேங்க் யூ சீஸஸ் அவர் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு உனக்காய் நீ கேட்டதை அனுமதிக்கப் போகிறா நீ கேட்டதை அனுமதிக்க போகிறா லா ரா பா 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 ரக்காபா ச கதலரா ரிபாலா கதரி பலா பாபா לברכה בלק, אדה ריבה לשנדלה, הללויה.